அவர் ஒரு சொட்டு ரத்தத்தை கூட நமக்கு தனக்காக சேர்த்து வைக்கிறார். அவரை குத்தின போது ரத்தமும் விழாவிலிருந்து ரத்தமும் நீரும் புறப்பட்டு வந்தது. அது எதை குறிக்கிறது தெரியுமா? ஒரு மருத்துவர் சொல்ல கேட்டேன், மனுஷனுடைய உடம்புல அந்த கடைசி சொட்டு ரத்தம் வெளியே வரும்போது தண்ணீரோடு கலந்து வருமா. எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய பாரம் நம்ம மேல. எவ்வளவு அந்த பிதாவே இந்த பாத்திரனை விட்டு நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தைப்படி அல்ல உம் சித்தத்தை ஆகட்டும். அங்க ஒரு இருளின் தாக்கம் வந்தது. எங்க பிதாவின் சித்தத்தை நான் செய்யாமல் போயிடுவேனோ. அந்த நேரத்துல ரெண்டு தூதர்கள் வந்து தேற்றினார்களே. இன்னைக்கும் கூட உங்களை தேற்றினாரே. மனிதராகிய ஒரு தூதனை அனுப்பிங்க தேற்றினாரே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பல கூட்டங்கள் மூலமாய் தன்னுடைய ஊழியராகிய தூதனாகிய ஜெயராஜ் ஐயாவை கொண்டு தேற்றுகிறாரே. கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கொஞ்சமாவது அதுக்கு நன்றியா இருந்திருக்கீங்களா? சிந்தித்து பாருங்க. இயேசுக்கே ரெண்டு தூதர்கள் தேவைனா நம்முடைய இந்திய தேசத்துல 142 கோடி இந்த மக்களுக்கு எத்தனை தூதர்கள் தேவை? இன்னும் உறங்கி கொண்டிருப்பீர்களா? இன்னும் பேசி குறை சொல்லி கொண்டிருக்க போறீங்களா? இன்னும் இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் போட்ட ட்ரெஸ் சரியில்லை, அவ லிப்ஸ்டிக் சரியில்லை, அவ போட்டிருக்க சாரி கலர் நல்லா இல்லை, இதுதான் வாழ்க்கையா? கேவலம். இதுதான் காரியமா? அவமானம். இதுக்கா ஆராதனை, இதுக்கா கூடுகை என்று கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். அன்பானவர்களே, இனி நீங்கள் என்னை கூப்பிட்டாலும் அல்லது கனம் பண்ணாமலும் அதை பற்றி நான் அக்கறைப்பட மாட்டேன். நேசருடைய மனதுருக்கத்தினால சொல்றேன். அந்த இரத்த பழியை கர்த்தர் என்னை நீக்கிவிட்டார். மனதுருகி கர்த்தர் அழைக்கிறார். அந்த வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். இயேசுவை அறியாதபடி, இந்த ஐக்கியம்னா என்னன்னு தெரியாதபடி இன்னைக்கு சிலை வணக்கங்கள், ஓவிய வணக்கங்கள், எத்தனை பேர் இன்னைக்கு அரசியல்வாதி துண்டு துண்டாக்கிட்டு இருக்கான் நாட்டை. தமிழ்நாடு ஏன் காப்பாற்றப்பட்டிருக்கு? இங்க கொஞ்சம் பகுத்தறிவு ஜாஸ்தி மக்களுக்கு, அந்த அறிவு இருக்குனால காப்பாற்றப்படுறாங்க. கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? வசனம் கேட்கும்போது ஆவியில உற்சாகம் வருதா இல்ல தூக்கம் வருதா? அதான் இருளில் வாழ்றவங்க தான் அந்த தூக்கத்தின் ஆவி அவங்களுக்கு தாக்கும். யாருக்கு தான் டயர்டு இல்லை? இதே ஆட்களை பத்தி பேச சொல்லு, ஆன்னு வாயை பொளந்து கேட்கும். வாய்க்குள்ள கொசு போறதா பூரான் போறதா கூட தெரியாது, அப்படி வாயை பொளந்து பேசுவோம். இதே மற்றவனை பத்தி இப்ப கேலி பேச சொல்லுங்க, அவ்வளவு சுவாரஸ்யமா பேசுவாங்க. மொபைலே 45 மினிட்ஸ் மேல பேசினா தானாவே கட் ஆயிடும். அப்பயும் திரும்ப டயல் பண்ணி பேசுவாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருக்கிறான்? ஆனா நல்ல விஷயத்தை பேச சொல்லுங்க, வரமாட்டாங்க. ஊழியத்துக்கு வாங்க, உபவாசம் பண்ணலாம் வாங்க, 4 தெருவுக்கு போய் நின்று இயேசுவை பத்தி சொல்ல வாங்கன்னா வந்துக்கிட மாட்டாங்க. ஏன்னா நாங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தா டீசன்ட் பீப்புள். என் அன்பானவர்களே, இன்னைக்கும் கர்த்தருக்கு முன்னாடி சொல்றேன், தனித்தாள் ஊழியத்தை நான் வைராயமா செய்கிறேன். எவ்வளவு ஆயிரம் மக்கள் என் கூட்டங்கள் வராருன்னு தேவ கிருபையினால நீங்களும் பார்த்துருப்பீங்க லைவ்ல. எவ்வளோ இடங்கள்ல நாங்கள் ஆண்டு நான் மகிமைப்படுத்தி வரோம். கூட்டத்தை பார்த்து நான் டேட் கொடுக்கறது இல்லை, அவர் சித்தத்தின்படி தான் நான் காரியங்களை செய்கிறேன். தயவு செய்து அவர் வெளிச்சத்தில் நடப்போமா? ஐக்கியப்படுவோமா?
கடைசியாக ஏசாயா 60:1 வாசித்து நாம் ஜெபிப்போம்.
பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
ஆ ஆ போதும். எழும்பி பிரகாசி, ஒளி உன்மேல் வந்தது. நல்லா கவனிங்க. அப்போ இதுவரைக்கும் நீ எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி எந்தெந்த காரியங்கள்லாம் உங்களை தடை பண்ணிட்டு இருக்கு என்பதை தான் இப்ப ஆண்டவர் பேசினார். அப்போ நமக்குள்ள பெருமை இருக்குமானால் அது ஒரு இருளின் அடையாளம். கவனிங்க, பெருமை உள்ளவர்கள், அது ஜாதியை குறித்து இருக்கட்டும், பணத்தை குறித்து இருக்கட்டும், படிப்பை குறித்து இருக்கட்டும், அது என்ன வகையா பெருமை. அதே போல என்ன போல ஜெபிக்க ஆள் உண்டா, என்ன போல பிரசங்கம் பண்ண ஆள் உண்டா, நான் கை வச்சாதான் அப்படி ஹீலிங் நடக்கணும், இப்படி ஆவிக்குரிய பெருமை இருந்தாலும் சரி, பெருமையிலே பல வகை. எப்படி பாவத்துல பல வகை, அது போல பெருமையும் பல வகை. அது பெருமை, அது எந்த வகையில எந்த ரூட்ல வந்தாலும் அது பாவம், பாவம் தான். இருளில் வாழ்கிறவன் பெருமைக்கு அடிமைப்பட்டு கிடப்பான், புகழுக்கு அடிமைப்பட்டு கிடப்பான். இங்க சொல்லப்பட்டிருக்கு, எழும்பி பிரகாசி. ராமாபுரம் தமிழ் திருச்சபையே, தமிழ் மெத்தடிஸ்ட் திருச்சபையே, எழும்பி பிரகாசி. உனக்குள்ள ஏன் உன் குடும்பத்துல ஒரு காலத்துல இந்த பிரகாசமாகிய மகிழ்ச்சி இல்லை? கல்யாணம் கட்டும்போது அப்படி ஒரு என்றும் ஆனந்தம், ஒரே டான்ஸ் தான். ஆனா ஒரு மாசம் போன அப்புறம் என்ன ஆயிருது? பரலோகமே என் சொந்தமே எங்கு காண்பேனோ அப்படிதான் பாடுறாங்க. ஏங்க பரலோகமே பார்க்க வந்துட்டு பிரதர் ஏன் ஒரு மாசம் போறீங்க, 10 நாள் போதுன்றாங்க நிறைய பேர். சிலர் சொல்ற மாதிரி இருக்குது எனக்கு. இன்னைக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை. ஏன் இருள்? எதை நினைச்சு கல்யாணம் பண்றாங்க? ஓ, எங்க ஊர்கார். அதான் நான் மறுபடியும் சொல்றேன், தப்பு கிடையாது. உங்க ஊர்ல உங்க இனத்துல பிறந்தவங்க கர்த்தருக்கு பயந்தவங்களான்னு பார்த்து இன்னைக்காவது திருமணம் பண்ணிருக்கீங்களா? அல்லது ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பது கேட்டு திருமணம் பண்ணிருக்கீங்களா? உடனே சிலர் யோசிப்பாங்க, சரி பிரதர் இன்னிலேருந்து நான் மனம் திரும்பிடுறேன், இன்னுமே நான் செய்யலாமா? அது யார் செய்யணும்? கல்யாணம் கட்டாதும் செய்யணும். ஆமா, வேற மாதிரி நினைச்சுக்கிடாதீங்க. எங்க maniiyer ஐயா வந்து சொல்லிட்டு போயிட்டாருன்னு ஒன்றை நான் காண்டேன் அதே நாடுவேன்னு ஓடுனீங்கன்னா ஆண்டவர் தோலை உரிச்சிருவார். ஆமா, என் அன்பானவர் கவனிங்க, கல்யாணம் கட்டாதவங்களுக்கு நான் சொல்றேன். கல்யாணம் கட்டவங்க I am sorry, I can't help you. என் அன்பான, ஆனாலும் கூட ஒரு வாய்ப்பை ஆண்டவர் தருகிறார். ஒரு விசை என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை தூக்கி விடும் ஆண்டவரே, இனிமேலாவது உம்முடைய சத்தத்தை கேட்டு உம் சித்தத்தைப்படி என் மனைவியை நான் ட்ரீட் பண்ணுவேன் ஆண்டவரே, என் புருஷனை ஒழுங்கா ட்ரீட் பண்ணுவேன் ஆண்டவரே, என் பிள்ளைகளை ஒழுங்கா நடத்துவாண்டவர்னு இன்னைக்கு தீர்மானம் எடுப்பீங்கன்னா உங்க இல்லற வாழ்க்கை பரலோகமாய் மாறும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். ஆனால் இன்னைக்கு தீர்மானம் எடுப்பீங்களா? ஆக இருளில் வாழுகிற குடும்பங்கள் பணம் தான் பிரதானம் வச்சுட்டு போவா. அதனால தான் டைவர்ஸுக்கு போய் நிற்கிறா. அவ எதிர்பார்க்கிற பணம் கிடைக்கல புருஷன் மூலமா, அவங்க எதிர்பார்த்த பணம் மனைவி மூலமா வரல, அதனால என்ன பண்ணிடுறாங்க, டைவர்ஸுக்கு போய் நிற்கிறாங்க.
வெளியே என்னென்னவோ குறை சொல்லுவாங்க, வரதட்சணை கொடுமை, அரசாங்கத்தை தான் நிறைய லூப் ஹோல் இருக்குது சட்டங்கள்ல, அதெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. தயவு செய்து எப்போ அதை டைவர்ஸ் பண்ணணும்னா, உன் மனைவி உபச்சாரியா இருப்பாளானால், உன் கணவன் வேசிக்கல்லனா இருப்பானானால், வேதம் அப்படிப்பட்டவர் மட்டும் விலகலாம்னு வேதம் சொல்லுது. ஆனால் மற்றபடி he hate divorce. ஆண்டவர் சொல்றாரு, விவாகரத்தை கர்த்தர் அருவருக்கிறவர். ஆகவே இருளில் நடக்கிறவர்கள் இன்றைக்கு வெளிச்சத்தில் நடக்க ஆண்டவர் அழைக்கிறார். தயவு செய்து ஆண்டவரத்தை ஒப்பு கொடுப்போம். நீ எழும்பி பிரகாசி. உன் ஆஃபீஸில் நீ பிரகாசிக்க வேண்டியவன், உன்னுடைய ஸ்கூல்ல நீ பிரகாசிக்க வேண்டியவன், உன்னுடைய வீடுகளில் நீ பிரகாசிக்க வேண்டியவ, உன்னுடைய சபை நடுவில் நீ பிரகாசிக்கப்பட வேண்டியவ. ஆனா இன்னைக்கு உறங்கி கொண்டு இருக்கிற, இன்னைக்கு எழும்ப முடியல. காரணம் என்ன? உன் இருதயத்தில் தாழ்மை இல்லை. There is no humility in your heart. இயேசுவை ஒருத்தன் வந்து புகழ்றான், நல்ல போதகனே. உடனே இயேசு, ஆமாப்பா சீக்கிரம் சொல்லுப்பா, இன்னும் 4 வார்த்தை சொல்லுப்பா நான் சொன்ன உடனே கடிந்து கொண்டார். என்ன சொன்னார்? என்ன போய் நல்லவன் சொல்லுவானே, என்னை அனுப்பின பிதாவை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. என் அன்பானவரே, மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினாரே, முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினாரே, அந்த இயேசுவின் பிள்ளைகளா நம்ம இன்னைக்கு தாழ்த்துவோமா? இப்ப ஜெபிக்க போகிறோம். கேட்ட வார்த்தையை அப்படியே நல்லா இருக்குன்னு போட்டு போயிடாங்க. தயவு செய்து இன்னைக்கு நீங்கள் மாற இடம் தருவீர்களானால் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த மாதம் 3வது ஞாயிற்றுக்கிழமை வருவதற்குள்ளாக உன் பையன் மாறி இருப்பான், குடிகார உன் புருஷன் மாறி இருப்பான், குடிகார தவறு செய்கிற உன் மனைவி மாறி இருப்பான். இந்த வார்த்தைக்கு யாரெல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்று இடம் கொடுக்கிறாங்களோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது நிச்சயமாய் சம்பவிக்கும். உன் தேசம், உன் நகரம், உன் பட்டணம், உன் வீடு, உன் தலைநகரம் கட்டாயமாய் மாறிவிடும். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். அப்ப இன்னைக்கு தாழ்த்துவோம். இன்னிலிருந்து இந்த சுபாவத்தை பெற்றுக்கொள்ளுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே இனி நான் பெருமைக்கு இடம் தர மாட்டேன். I really appreciate நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அதனால உங்களுக்கு அவார்டு வரும், ரிவார்டு வரும், பண வசதி வரும். அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க, பெருமை பாராட்டாதீங்க. சொல்லுங்க, ஆண்டவரே இவைகளுக்கு நான் எம்மாத்திரம். தாவீது சொல்றாரு, என் ஜனங்கள் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம், உம்முடைய ஆலயத்தை கட்ட. ஆகவே தயவு செய்து பேர் புகழுக்கு பின்னாடி ஓடாதீங்க, அது உங்களை தேடி வருது. இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே இந்த பந்தி ஆராதனையிலே பங்கேற்கும் முன்பாக எனக்குள் இருக்கிற பெருமையை எடுத்து போட ஆண்டவரே. எந்த இடத்துல நான் உம்மை காயப்படுத்தியிருக்கிறேன், எந்த இடத்துல நான் உம்மை நோக வைத்திருக்கிறேன், எந்த இடத்துல நான் உலகாசைக்கு பொருளாசைக்கு மண்ணாசைக்கு இடம் தந்திருக்கிறேன், தயவு செய்து என்னை உணர்த்தி சீர்படுத்தும். அநியாயமா யாராவுடைய பணத்தை நான் எடுத்திருப்பேனா திரும்பி கொடுத்த ஆண்டவர். அன்னைக்கு சகேயு மனம் திரும்பினதுக்கு ஒரே அடையாளம், அவன் கிரியை செய்தான். Action speaks louder than words. 1000 பிரசங்கம் கேட்டுட்டு மனம் திரும்பாம போறது, மனம் திரும்பாம நரகத்துக்கு போறதை காட்டிலும் இன்னைக்கு இந்த ஒரு வார்த்தையை கேட்டு மனம் திரும்புவோமானால் நிச்சயமாய் சொல்றேன், நீங்களும் பரலோகத்துக்கு போலாம், உங்களையே கர்த்தர் பரலோகமாய் மாற்றி விடுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். எல்லாரும் அப்படியே எழுந்து நின்று ரெண்டு கரங்களை இதயத்தில் வைத்து நான் சொல்லுகிற இந்த வார்த்தையை ஜெபத்தோடு சொல்லுங்க. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, சத்தமா சொல்லுங்க. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வசனத்தின்படியே உம்முடைய வெளிச்சத்தில் நடக்க வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய தேவனே, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை உணர்த்தினீரே. இதோ எங்கள் ஆத்துமா, ஆவி, சரீரத்தை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா விதமான இருளுக்கு, பாவ சாபங்களுக்கு, ரகசிய துணிகர பாவங்களுக்கு முற்றிலுமாய் விலக்கி உம்முடைய வெளிச்சமாகிய பரிசுத்தத்திலே நடக்க எனக்கு உதவி செய்யும். தகப்பனே, இன்று கேட்ட வேத வாக்கியத்தின்படி சத்தியத்தின்படி கடைசி வரைக்கும் உறுதியாய் நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் ஜெபத்தை கேட்டும் ஆசீர்வதியும். ஆமென், ஆமென்.